உங்கள் அச்சிப்பை யாரோட ஒப்பிடாதீங்க உங்கள் சோதனை யாரோட ஒப்பிடாதீங்க உங்கள் உபத்திரவங்கள் பாடுகள் வித்தியாசமானது அதற்கு கிருபையும் வித்தியாசமானது நம்ம எல்லாம் ஒரே வண்டியை யூஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம் உங்கள் சாய் வச்சு என் வண்டியை திறக்க முடியாது இது வந்து உலக அறிந்த உண்மை இது அதே போல தான் சோதனையும் பாடுகளும் அவனும் திராணிக்கு மிஞ்சி சோதிக்காத தேவன் அவன் அவனுக்குரிய பலனை தனிப்பட்டதில் கொண்டு வருகிற தேவன் நம் தேவன் இல்லை லூயா இப்படியெல்லாம் வாழ்ந்து விட்டு கடைசியில் போய் ரூபனே நீ போய் என்ன வேலை பண்ணியிருக்கிறாயினி கோத்திர பிதாக்கள் இடத்துல ஆ ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்புகிறது சும்மா எழும்புவானா அந்த சாபம் அந்த பாவத்தினுடைய வல்லமை முதல் சந்ததி வேசித்தனம் பண்ணுகிறது அடுத்த சந்ததி ஊழியக்காரனுக்கு விரோதமாய் வம்சத்தார் எழும்புகிறாங்க அப்போ பாருங்கள் இது எங்கிறது வருகிறது சரியான வளர்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா சரியான குடும்பத்தில் நான் பெண் அடிக்கலன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இது எல்லாருமே பாவிகளாக இருந்தாலும் ரசிக்கப்படுகிறோம் ஆனால் இது ரகசியம் இது ஆழமான சத்தியம் என்னவென்றால் நீங்கள் இந்த எந்த பாவத்தில் விடுவிக்கப்படுகிறீங்களோ அந்த பாவத்தில் சிக்கியிருக்கிற ஜனங்களோடு இருக்கிற ஐக்கியத்தை முறித்து விடுங்க ஹூ இட் மே பி குடியோ வேசித்தனமோ அல்ல கள்ளத்தொடர்போ இல்லை சீட்டாட்டமோ ஏதோ ஒன்று அந்த ஐக்கியத்தை தயவுசெய்து முறித்து விடுங்க நீங்கள் எவ்வளோ தான் அக்னி அபிஷேகம் பற்றாலும் சரி அது நாளைக்கு அந்த அபிஷேகம் உன்னை காக்கும் அந்த ஐக்கியமானது உன் பிள்ளையை சேதப்படுத்தும் கரைப்படுத்தோம் அது கடைசியில் உங்கள் வீட்டில் அந்த பாவம் தொடர ஆரம்பிக்கும் எஸ்ஐக்கா ஏக்கா உத்தம்மே மனாசு ஈசாக்கு உத்தம்மை ஏசா ஆபரகம் உத்தம்மை இஸ்மவேல் வேத அத்தாட்சி சொல்கிறேன் நீங்கள் ஒரே வார்த்தை சொல்லாதீங்க இதெல்லாம் பழைய ஏற்பாடு ஏ புதிய ஏற்பாடில் ஒன்றும் இல்லை யூதன் என்று கிரேக்கன் என்று பாகுபாடு இல்லை ஆனால் நான் தான் சொல்கிறேன் கத்ரா ஏசுக்கு ரத்தத்தை ஊஜிதப்படுத்தி சொல்கிறேன் இது எந்த ரத்தமும் இருந்தாலும் இல்லை எல்லாரும் ஆலயத்துக்கு வந்தால் போதும் அது இல்லை விஷயம் நீங்கள் ஏ ரத்தத்துக்குள்ளே எப்படி நீங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவலா வருகிறீர்கள் என்பதை நான் போதித்துக் கொண்டிருக்கிறேன் நல்லா புரிந்து கொள்ளுங்க நீ பாக்கியவான் நீ ஆசீர்வதிக்கப்பட்ட இதெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும் ஆனால் இன்னும் ஒன்றும் இல்லையே ஐயா நல்லா படிச்சிருக்கான் பெரிய அவன் அப்படியா எங்கே வேலை செய்கிறான் அவன் படிப்புக்கு ஏற்ற வேலை தேடின்னு இருக்கான் பாவி ஒரு வேலை பார்த்துக்க தூப்பு இல்லை கூலி வேலை செய்கிறவன சாயங்கம் கூலி வாங்கி வந்து கஞ்சி குடிச்சுன்னு இருக்கான் அவனுடைய சகுதிக்கு ஏற்றபடி இது வேலை இல்லாதப்பட்டது இப்போ எது வேணும் உங்களுக்கு கேட்கப்படுகிற சத்தியத்தை அதான் பவுல் சொல்லுகிறா திமுத்துக்கு கேட்கப்படுகிற சத்தியத்தில் நிலைத்திருக்க நிச்சயப்படுத்திக்கோள் திமுத்திக கட்டுக்கதைகளுக்கு செவிசாய்க்கிற காலம் வரும் தங்கள் சொந்த இச்சைகளை நிறைவேற்ற போதகர்களை ஏற்படுத்துகிற ஜனங்கள் இருப்பாங்க அது கேட்ட போதகர்களும் இருப்பாங்க இது காலத்தில் நடந்தது போல் நடக்கும் ஈன மாணவர்களையும் அவன் ஆசரணாக்கினான் ஆ தான் ஆக்கிறான் தசமாக கொடுக்குறேன்னு எங்கே இருக்கட்டும் வந்துடுவா ஐயா வீட்டுக்கு